I P L தொடரின் முடிவுகள்தான் இந்திய அணியின் எதிர்காலத்தை நிர்ணயிக்குமா? இந்த வார்த்தைகள் மீண்டும் ஒருமுறை நிரூபணமாகி உள்ளது. பரபரப்பாக நடந்து வந்த I P L தொடரில் யாருமே எதிர்பார்க்காத வகையில் கொல்கத்தா அணி சாம்பியன்ஸ் பட்டத்தை வென்றது. Mumbai Indians, Chennai Super Kings போன்ற அணிகள் இருக்கும்போது ஸ்ரேயாஸ் ஐயர் என்ற இளம் கேப்டனின் தலைமையில் கொல்கத்தாவிற்கு கோப்பையை வாங்கி கொடுத்துள்ளார் Gautam Gambhir. கடந்த ஆண்டு ஏழாவது இடத்தில் இருந்த அந்த அணியை யாருமே அசைக்க முடியாத அளவிற்கு உருவாக்கினார் Gambhir. அவரின் வியூகங்களை பார்த்து வியந்து போன BCCI இந்திய அணியின் அடுத்த தலைமை பயிற்சியாளர் பதவிக்கு கம்பீரை அணுகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ராகுல் டிராவிட்டின் பதவிக்காலம் டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடருடன் முடிவுக்கு வருகிறது. எனவே இந்திய அணியின் வெற்றி நட்சத்திரமாக உள்ள கம்பீரை பயிற்சியாளராக கொண்டு வர பல முயற்சிகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. கிட்டத்தட்ட BCCI வட்டாரங்கள் உறுதியே செய்துவிட்டன. இந்த நிலையில்தான் அவர்களின் ஆசையில் பெரும் குண்டை வீசியுள்ளார் Gambhir. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் வெற்றி குறித்து சமீபத்தில் பேட்டி ஒன்று எடுக்கப்பட்டுள்ளது. அதில் நாங்கள் மூன்றாவது முறையாக கோப்பையை அடித்துவிட்டோம் என்ற ஒரே காரணத்திற்காக தான் இந்த பயிற்சியாளர் பதவி குறித்த பேச்சுகள் எழுந்து வருகிறது. தன்னை குறித்த பேச்சுகள் அதிகம் உள்ளது, ஆனால் எனக்கு இன்னும் ஆசை அடங்கவில்லை. ஐபிஎல்லில் வெற்றிகரமான அணி என்ற பட்டத்தை பெற கொல்கத்தாவிற்கு இன்னும் மூன்று கோப்பைகள் தேவையாக உள்ளது. மும்பை, சிஎஸ்கே அணிகள் ஐந்து வைத்துள்ளன. அதைவிட எனக்கு வேறு எந்த பெரிய ஆசையும் இல்லை எனவும் Gambhir கூறியுள்ளார். என்னை பொறுத்தவரையில் இப்போதுதான் மிஷன் தொடங்கி உள்ளது, இன்னும் ஏராளமானதை பார்க்க போகிறீர்கள் எனவும் Gambhir அந்த பேட்டியில் கூறியிருக்கிறார். இந்த பேட்டியின் மூலமே Gambhir இன்னும் குறைந்தது நான்கு அல்லது ஐந்து ஆண்டுகள் கொல்கத்தா அணியுடன் பயணிப்பார் என்பது உறுதியாகி உள்ளது. ஒருவேளை அந்த முடிவுடன் இருந்தால் தலைகீழ் நின்றாலும் இந்திய அணியுடன் பயணிக்க முடியாது. ஐபிஎல் தொடர்களில் பதவியை வகிக்கும் ஒருவரால் BCCIயின் எந்தவித பதவிகளிலும் உட்கார முடியாது. இதனை உணர்த்துவதற்காகவே Gambhir மறைமுகமான பதிலை BCCIக்கு கொடுத்திருக்கிறார். அயல்நாட்டு பயிற்சியாளர்களை நம்பாத BCCI எப்போதுமே இந்தியர்களை மட்டுமே தலைமை பயிற்சியாளர் பதவிக்கு பரிந்துரைக்கிறது. அதன்படி பார்த்தால் கம்பீருக்கு அடுத்தபடியாக BCCIக்கு இருக்கும் அடுத்த தேர்வு ஆசிஸ் நெஹ்ரா தான். ஆனால் அவர் டி டுவெண்டி ஃபார்மேட்டிற்கு தான் சரிபட்டு வருவார். மற்ற நாட்டு வாரியங்கள் ஒவ்வொரு ஃபார்மேட்டிற்கும் ஒவ்வொரு பயிற்சியாளர்களை வைத்துள்ள நிலையில் இன்னும் இந்தியா மட்டும் ஒரே அணி ஒரே பயிற்சியாளர் என இருந்து வருகிறது. நிறைய வீரர்களை கைவசம் வைத்துள்ள போதும் ஸ்டார் வீரர்கள் என்ற ஒரே பிரிவை உருவாக்கி அவர்களை மட்டுமே அனைத்து ஃபார்மேட்டிற்கும் பயன்படுத்துகிறது. இந்த பிடிவாதம் தான் இந்தியாவுக்கு பயிற்சியாளர் கிடைக்காததற்கு முக்கிய காரணம் என சொல்லப்படுகிறது. உலகின் தலை சிறந்த வீரர்களை உருவாக்கும் மிகப்பெரிய கிரிக்கெட் வாரியமான BCCIக்கு பயிற்சி கொடுக்க ஒரு பயிற்சியாளர் இல்லையா என்ற சூழல் தான் தற்போது உருவாகி உள்ளது.